இங்க பாருங்க, இதுதான் அந்த கோயில். இங்க ஒரு கோயில், அங்க அந்த வெள்ளை சிலை இருக்குதுல்ல, அதுல ஒரு கோயில் இருக்கு. மொத்தமா பக்கத்து பக்கத்துலயே 4 கோயில் இருக்கு. ஏய் சால்மன் தானே இது? இது நல்ல ரேட் போகும்.
ஆமா ஆமா, காலா.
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 ஏய் அக்கம் பக்கமா குடிக்கிறீங்களேடா, யாரடா நான் எடுக்கிறது? ஐயோ இவ்வளவு மீன் நம்ம பிடிச்சிருக்கோம் மக்களே. ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்க மீனவ பொண்ணு சுபி. மக்களே, நான் இன்னைக்கு எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா நம்ம மகாப்ஸ்ல உள்ள ஃபிஷர்மேன்ஸ் கூட நான் இப்ப கடலுக்குள்ள போக போறேன். ஸோ ஆல்ரெடி அவங்க வந்து வலையெல்லாம் போட்டாங்க. நம்ம போய் வலையை வாங்கி எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு பார்க்க போறோம். ரொம்பவே டிஃப்ரென்ஸா இருக்கு. எங்க ஊரை விடைக்கும் அலை ரொம்பவே அதிகமா இருக்குது. இந்த தான் என்ன வந்து கூட்டு போறாங்க. ஆனா உங்க பேரு?
சஞ்சய்.
தேங்க்யூண்ணா. இவங்களாம் கூட வராங்க.
ஆமா,
Say hi. So அலை பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை வரைக்கும் செம்மையா போடுது. இதுக்குள்ளதான் இப்போ நாங்க போக போறோம். ஸோ வாங்க எப்படி இருக்குன்னு பாத்துக்கலாம். சப்ஸ்கிரைபர்.
இப்படி தள்ளிட்டு அப்படிதான் போக முடியும்.
Ah
ஏன்னா இவ்வளவு தூரம் மண்ணு போட்டுச்சுல.
okay okay okay. So பார்த்தீங்கன்னா இது கீழே வந்து மண்ணு தான், சுற்றி வந்து மண்ணு தான் இருக்குது. சென்டர்ல அங்க கடல், இந்த கடல், இந்த ஓரத்துல மட்டும் மண்ணு. ஸோ ஓரமா எனக்காக வந்து ஃபைபர் வந்து நிப்பாட்டி இருந்தாங்க. இப்போ நம்ம எல்லாம் தள்ளிட்டு போக போறோம். இந்த பக்கம் தண்ணி வந்தாதான் நம்ம கொஞ்சம் தள்ளிட்டு இது பண்ண முடியும். இப்போ இது இப்படி கயிறு கட்டி இதுல வந்து கம்பு வச்சு தள்ள போறாங்க.
ஏய், இன்னும் கொஞ்சம் அப்படி தள்ளுறா.
எங்க அங்கயா?
பவர்ஃபுல் தான். ஓகே,
போதுமா?
அவங்க பேசிட்டு போய்க்கிறாங்க. நாங்க போன் பேசி நீங்க போனீங்க. வக்கீல தலை வந்து ஆள் பேசுனீங்களா?
ஐயோ என்ன அவங்க பார்த்தது நம்ப முடியலையா?
அவங்க சொல்றாங்க மீனவ பொண்ணு தூக்கி அவங்க அவங்க சொல்றாங்க.
ஸோ
என்ன சொல்ற பசங்க அதெல்லாம் கூட ஓடி போய் நாங்க. ரெண்டு பேர் கொஞ்சம் ஹாப்பியா.
ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்களோ?
நான் உங்க வீட்டுல பாப்போங்க. உள்ள போறோம், ஃபன் பண்றோம்.
ஓகே. ஸோ நமக்கும் இந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குது.
இந்த லைட்டா மேல குத்துனா போதும்.
இப்போ கொஞ்சம் தண்ணி மேல வந்துச்சுன்னா நாங்க வந்து தள்ளிட்டு போயிடலாம். எப்படி வந்து அலை போடுதுன்னு பாருங்களேன்.
ஓ வர்றேன்.
நடுக்குள் பாறை மாதிரி இருக்கு பாருங்க. மகாபலிபுரத்துலாம் பாத்தீங்கன்னா பின்னாடி அந்த கோயில் இருக்குது. நம்ம அங்கேயும் போய் ஒரு விளாக் எடுத்துடலாம்.
ஓ வாயா. கொஞ்சம் பேசுங்க.
டபுள் இப்படி ரெண்டு சேர்ந்து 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 அலை போடுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இங்கே தான் நிறைய பேர் சர்ஃபிங் பண்ணுறதுக்காக வராங்க. ஸோ இது அதுக்காக ஃபாரினர்ஸு, வெளியூரில் உள்ளவங்க நிறைய பேர் இங்கே மகாப்ஸ் வந்து இங்கே ரூம் எடுத்து வீடு எடுத்து ஸ்டே பண்ணி இருந்து அந்த அலைக்கு மேலலாம் வந்து போயிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டைமுக்கு வந்து யாரும் பண்ணலை. அந்த சைடு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது தெரியுதான்னு தெரியல கிளியரா. எவ்வளோ அலை போடுதுன்னு பாருங்க. ஓகே, நமக்கு ஃபைபர் தள்ளுறதுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அலையெல்லாம் உங்களுக்கு தெரியுதா? எங்க ஊர்ல இல்ல, எங்க ஊரை விட ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. மாறி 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 அலையா வந்துட்டே இருக்கு. ஆப்போசிட் ஆப்போசிட்டா வந்துட்டு இருக்கு. அங்க பாருங்க. ஓகே, தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் போய் ஹெல்ப் பண்ணலாம்.
ஆமா.
ஏறவா? ஓகே.
ஸ்டார்ட் பண்ணிடுறேன் விஜய்.
ஓகே ஓகே, ஒண்ணும் இல்ல. ஹாய்ண்ணா. ஃபாலோவர் பரவாயில்ல, நமக்கு இங்கேயும் வந்து ஃபாலோவர் இருக்காங்க.
ஏய், ஏறி ஒரு கைப்பிடி மாட்டாங்க. ஏய், இந்த கைப்பிடி.
ரொம்ப அலைதான் அதிகமா போடுது. கிளம்பிட்டோம். காத்து அதிகமா போடுது. ஹாய் மக்களே, நான் உங்களுக்கு ஒரு உலக அதிசயத்தை காட்ட போறேன். என்ன அப்படின்னா, நம்ம மகாபலிபுரத்துல மொத்தம் முன்னாடி 6 கோயில்ல 4 கோயில் கடலுக்குள்ள போயிருச்சு. அந்த கோயில நான் இப்போ கடலுக்குள்ள வந்து உங்களுக்கு காட்ட வந்திருக்கேன். இங்க பாருங்க, இதுதான் அந்த கோயில். நீங்க பாத்துட்டு இருக்கிறது இப்போ ஒரு கோயில் மேல அந்த இதெல்லாம் கூட அப்படியே உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் தெரியுது பாருங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இங்க ஒரு கோயில்,
அப்படியே மேல பின்னாடி.
பின்னாடி பாத்தீங்கன்னா அங்க அந்த வெள்ளை சுழி இருக்குதுல்ல, அதுல ஒரு கோயில் இருக்கு. மொத்தமா பக்கத்து பக்கத்துலயே 4 கோயில் இருக்கு. சோ அந்த 4 கோயிலுக்கு பக்கத்துல நான் நின்னுட்டு இருக்கேன். மக்களே, இப்ப நம்ம வலை போட்ட இடத்துக்கு வந்துட்டோம்.
வரும்போதே வந்து நிறைய அலைகளை தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம். இப்ப பாருங்க, நம்ம போட்ட இடம் அந்த கருப்பு கலர் கொடி வச்சிருக்காங்கல்ல, அதுதான் அவங்க நம்ம போட்ட வலை. மக்களே, கொடியை பிடிச்சாச்சு.
மேலே ஏறி உக்காந்துக்கல, என் மேலே ஏறி உட்காந்து.
ஏய் மீன், ஒரு மீன் வந்திருக்கு. கத்தாழையா? அதான் ரொம்ப சின்னதா இருக்கு. இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, நான் வந்து ரசிக்க மீன் படம் உயிரோட துடிக்குது பாருங்க.
சரியா?
ஆ
அவங்க பேக் இருக்கு பாரு, அவங்க பேக் உள்ள இருக்கு. டிக்கி உள்ள. சுபி, உன் பேக்ல அந்த ஃபோன் வச்சுக்கிட்டுமா?
ஆ ஆ வாங்க வாங்க. நண்டு, பொட்டு நண்டு. அதான் பொட்டு நண்டு, 3 பொட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஒரு நண்டு. இது இது என்ன, இது என்னது?
அது ஏரல்னு சொல்லுவாங்க. அது தண்ணி ஓட்டத்தினால இங்கே கல்லுலாம் நிறைய இருக்குல்ல பக்கத்தில்.
ஏரலா? ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால வந்து அந்த சேறு, அந்த சிப்பி, பிஞ்செல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் சேர்ந்து அப்படியே ரொட்டேட் ஆகும்போது இது ஒன்று ஃபார்ம் ஆகும்.
ம் எல்லாம் சேர்ந்து. ஆ ஆ ஆ ம் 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 இங்கே பாருங்க, நண்டு உயிரோட ஓடிட்டு இருக்கு.
எல்லாத்தையும் பிடிச்சி தாய் நாங்களா?
மக்களே, சுறா பாருங்க உயிரோட வச்சுட்டு இருக்கு. இது பால் சுறாவா?
இல்லை இல்லை, குரங்கு சுறா, பால் சுறா இது இல்லை.
ம்
நீங்க சொல்லுங்க, நான் உங்களுக்கு கம்முனு.
இது சாப்பிடலாமா
ம்,
ஆ
சாப்பிடலாம்.
மக்களே? இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிளின்னு சொல்லுவோம். உங்க ஊர்ல என்ன பேருனா?
நாக்கச்சான்.
நாக்கச்சாவா? நீங்க பேசுறது டிஃப்ரெண்டாக தான் இருக்கு. நாக்கச்சா.
எல்லாத்துலேயும் அது வந்து
இது இது என்ன பேர் சொல்லுவீங்க?
வெக்கடை
வெக்கடை.
வெக்கடை.
ம், ரொம்ப வெக்கப்படுமா, அதனால தான்.
நான் இந்த மீன் பார்த்தது இல்லை. ஓ, ரொம்ப வெக்கப்படும், அதனால தான் பேர் மீன் பேர் பார்த்தீங்கன்னா வெக்கடை. கொஞ்சம் வெக்கப்படுங்க ராசா. அது என்ன
இதுதான் நாக்கு தெரியுமா?
நாக்கா?
ம், இந்த மீன் பேர் நாக்கு.
நாங்கள் வந்து அட்டைன்னு சொல்லுவோம், இல்லைன்னா அட்டைன்னு சொல்லுவோம்.
அட்டை அட்டை. ஆனால் இங்கெல்லாம் வந்து நாக்கு தான் சொல்லுவாங்க.
நாக்கு.
வேற பேண்ட் போடணும்.
பேர் ஆர்வ கோளாறுல
கோவப்படு.
நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து என்ன பார்த்தோன்னே வந்து வந்துட்டான்.
நான் சொன்ன ஃபர்ஸ்டே உங்ககிட்ட சொல்லியா சுபி?
இப்போ புது ட்ரெஸ்ஸோட அப்படியே வந்துட்டான்.
நான் அவரை பார்த்து சொல்றேன் வந்து.
நீ சொல்லியா போஸ்டே?
நான் வேற எதுவும் பேசிட்டேன். நான் ஃபோன் பேசியிருந்தேன் எங்கள் ஆள்கிட்ட.
ம்,
ஏய், சால்மன் தானே இது? இது நல்ல ரேட் போகும்.
ஆமாம் ஆமாம், காலா.
காலா காலா
ம், காலா.
காலா.
எங்க கடையில வந்து இந்த மீன் தான் வந்து நாங்கள் ரொம்ப வந்து இதாக விற்போம்.
கல்நவரை.
நிறைய நல்ல ரிச்சான பீப்புள்ஸ் தான் வந்து வாங்குவாங்க சால்மனை. இப்போ நம்ம வலைக்கு வந்திருக்கு.
இது பேர் என்ன சொல்லு?
காட்டுங்க. நகரையா சங்கராவா?
ம், நகரை தான்.
நகரை தானே, நகரை தான்.
கல்நவரை. கல்நவரை.
பொட்டு இருக்குமே. இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஊடக மீன். கீழே வச்சிருங்க, நான் பிடிச்சிருக்கேன். ஊடக மீன் நான் வந்து சின்னதாக நம்ம கடைக்கெல்லாம் வந்திருக்கு. இது ரொம்ப நல்லா பெருசாக இருக்குது. உயிரோட தான் இருக்குது.
ஏ தண்ணி வச்சுன்றா. இல்லை மேலே வச்சு எடுத்துட்டு.
தண்ணி தண்ணி
ஏ பலாசி இங்க பாருயா.
தண்ணி கொடுக்குறேன். என்னது? இது என்ன? இந்த இதுதான் தண்டி, இந்த தண்டி பண்ணாவா?
பலாசி இங்க முள்ளு பலாசி.
பஃபர் ஃபிஷ்ஷா?
ஆமா. அப்படி தண்ணி வச்சு.
நான் தான் சொன்னேன்ல, நான் வந்தேன்னா ராசி இருக்கும், ராசி இருந்தா மீன் படும்.
சுபி ராசி தான்.
அந்த அண்ணன் சொல்லிட்டு இருந்தாங்க, நிறைய பேருக்கு மீனே படலை, ஸோ நமக்கும் வந்து மீன் படுமான்னு தெரியல அப்படின்னாங்க. பட் ஓகே, என்ன bro?
Yes okay, very very okay.
கொஞ்சம் கொஞ்சம் மீன் வந்துட்டு இருக்கு. ஏய், அக்கம் பக்கமா துடிக்கிறீங்களேடா, யாரடா நான் எடுக்கிறது? ஐயோ, இங்க பாருங்க இவனை, அங்க ஒருத்தன் துடிக்கிறான். மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு போட்டு லாஞ்ச் ஒன்று போயிட்டு இருக்குது. மேபி நாகப்பட்டினம் லாஞ்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். கரையோடி போயிட்டு இருக்காங்க. மக்களே, இந்த மீன் பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம வலையில தான் வந்துச்சு. இந்த மீன் பார்த்தீங்கன்னா தூக்கணாவாசி மீனுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மீன் ரொம்ப ரேராக தான் அந்த மீன் கிடச்சிருக்குமா, கிடைக்குமா. அது மட்டும் இல்லை, இந்த மீனை இவங்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த மீனோட இனமே அழிஞ்சிருக்கும்னு நினச்சோம் அப்படின்னாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வலைக்கு வந்து வலைக்கு வந்துருக்குது. ஸோ இந்த மாதிரி மீன் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீனோட பற்றின வரலாறு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வலையெல்லாம் வாங்கி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கரைக்கு கிளம்பிட்டோம். இவ்வளோ மீன் நம்ம பிடிச்சிருக்கோம் மக்களே. நான் இந்த கூட நிறையன்னு ஆசைப்பட்டேன், பட் ஓகே. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மீன் பேர் என்ன?
மோரகண்டை.
மோரா கண்டை. இந்த மடவா கண்டையா?
ம், மடவாகண்டை.
மடவா கண்டை, ஓகே. ஆனால் பெருசாக இருக்குது. எங்கள் ஊரில் எங்கள் கடைக்கு சின்ன மீன் வரும். ஸோ இவ்வளோ மீன் நம்ம வந்து பிடிச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கரைக்கு போக போறோம்.
வர வர.
<laughs>